அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற விஷயம், சவுக்கு சங்கர் அவருடைய தாயார் சென்னை ஹைகோர்ட்டில் வந்து போட்ட ஆட்கொணர்வு மனு மீதான உத்தரவு மற்றும் சவுக்கு சங்கரை குண்டர் சட்டத்தில் அடைத்தது சரியா தவறா அப்படிங்கிற விஷயத்தை பற்றியும் இன்றைக்கி உத்தரவு பிறப்பிப்பதற்காக சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி கொஞ்சம் விலாவாரியாக பார்க்க போகிறோம்.
மனிதனை மனிதன் தாழ்த்துவதற்கு சாமர்த்தியம் தேவையில்லை குமார், அதை உயர்த்துவதற்கு உபயோகப்படுத்தும். எவனையும் எந்த நேரத்திலும் கெடுத்துவிட என்னிடத்திலே சாமர்த்தியம் இருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் யாரையும் உயர்த்துவதற்கு என்னிடத்தில் சாமர்த்தியம் இல்லையே என்று வருந்துகிறேன்.
இந்த சவுக்கு சங்கர் கடந்த மா மே மாதம் நான்காம் தேதி கைது செய்யப்பட்டு அவர் மேலே பல வழக்குகள் உட்ப கஞ்சா வழக்குகள் உட்பட பல வழக்குகள் போடப்பட்டது அப்படிங்கிறத விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இந்த சவுக்கு சங்கர் மேலே மீது குண்டர் சட்ட குண்டர் தடுப்பு சட்டத்தின் மேலே ஒரு வழக்கு போட்டு அவரை ஒரு வருஷத்துக்கு விடுதலையாக்க முடியாத ஒரு வழக்காக குண்டர் சட்டத்தில் அவங்கள கைது செய்கிறதுக்கு ஒரு உத்தரவு போட்டாங்க. இந்த உத்தரவின் பேரில் அவரது தாயார் சென்னை ஹைகோர்ட்டில் வந்து என்னுடைய மகனை சட்டத்துக்கு புறம்பாக கைது செய்யப்பட்டுள்ளார் அப்படிங்கிற ஒரு காரணத்தை காமிச்சு அவருடைய அம்மா சவுக்கு சங்கரின் அம்மா கமலா அவர்கள் ஒரு ஆட்கொணர்வு மனுவை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த ஆட்கொணர்வு மனு மீதான விசாரணை வந்து இரண்டு நீதிபதிகள் அடங்கிய பெஞ்சுக்கு வருது. அதில் வந்து உயர்திரு சுவாமிநாதன் அவர்களும் உயர்திரு பாலாஜி அவர்கள் முன்னிலையிலும் இந்த மனுவானது விசாரணைக்கு வருகிறது. இந்த வழக்கில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் முன்னாடிக்க போய் பார்த்தோம்னா இந்த வழக்கில் அரெஸ்ட் பண்ணிவிட்டு அவங்க பேரில் குண்டர் சட்டம் போடுறாங்க. அந்த குண்டர் சட்டம் போடுறதுல அந்த உத்தரவில் இதுக்கு முன்னாடிக்க உள்ள கேஸில் நாலு சட்டங்க நாலு கேஸுகளை இதில் ரெஃபர் பண்ணலை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இங்கே பேசுபொருளாக பேசப்படுகிறது. அதே நேரத்தில் இந்த வழக்கு ஏன் இப்போ வந்து எக்ஸ்லேட் ஆயிருக்கு அப்படின்னா, அதில் நீதிபதி சுவாமிநாதன் உயர்திரு சுவாமிநாதன் அவர்கள் சொன்ன ஒரு விஷயம் வந்து மிகப்பெரிய பேசுபொருளாக உள்ளது. என்ன அப்படின்னா, இந்த வழக்கை இதுக்கு முன்னாடி அந்த வழக்கு என்ன எப்படி எப்படி போகுது அப்படின்னா, சவுக்கு சங்கரின் அவர்களின் பேச்சினால் எந்த விதமான சட்ட ஒழுங்கும் கெடுபடவில்லை, அப் எந்த விதமான ஒரு பிரச்சனையும் ஏற்படலை. அந்த மாதிரி இருக்கும்போது இவங்களை குண்டர் சட்டத்தில் கைது பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா வந்து மனு தாக்கல் பண்ணுறாங்க. மனு விசாரணையில் பத்திரிகையாளர்கள் சார்பாகவும் இரண்டு வழக்கறிஞர்கள் வந்து ச ஆஜராகி எங்களையும் இந்த ப வழக்கில் வந்து ஒரு பார்ட்டியாக சேர்த்துக்கணும், இவர் மூலியமாக எங்களுக்கு மிகப்பெரிய இடைஞ்சல்லாம் ஏற்பட்டிருக்கு, இவர் வந்து மிரட்டி மிரட்டல்காரர், அதனால் இவர் பேரில் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பத்திரிகை தரப்பு சில பத்திரிகையாளர் தரப்பும் இவங்களோட இன் இம்ப்ளிமெண்ட் பெட்டிஷன் சொல்லுவாங்க, அந்த பெட்டிஷனை வந்து போடுறாங்க. இந்த இந்த ப வழக்கு விசாரணைக்காக அரசின் பதில் மனு தாக்குதல் பண்ணுறதுக்காக அடுத்த நாள் போடும்பொழுது ஏற்கனவே மகளிர் காவல் நிலையத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் தாக்கப்பட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் சொன்னதுனால அதன் பேரில் மூணு மாதத்துக்குள்ளே ஒரு விசாரணை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மனித உரிமைக்கு க மனித உரிமை அமைப்புக்கு உயர்திரு நீதியரசர் உத்தரவு போடுறாங்க. அதே நேரத்தில் இப்போ இந்த குண்டர் சட்டத்தில் போடுறது குண்டர் சட்டத்தில் சவுக்கு சங்கரை அரெஸ்ட் பண்ணது சரியாக தவறா அப்படிங்கிற ஆராய்ந்து ஒரு உத்தரவு பிறப்பிக்கணும் அப்படிங்கிறத நேற்று அந்த வழக்கில் உத்தரவு போடுறதாக இருந்தது. அதுக்கப்புறம் அதை இன்றைக்கி மாற்றிருக்காங்க. ஏன்னா அரசு தரப்புலேருந்து பதில் மனு பதில் மனு தாக்கல் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி போட்டிருந்தாங்க. அந்த அந்த டயத்தில் இந்த பதில் மனு தாக்கல் பண்ணுறதுக்குள்ளேயுமே இந்த இந்த வழக்கையும் வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர் வந்து என்ன பண்ணாங்கன்னா, சுவாமிநாதன் உயர் திரு சுவாமிநாதன் அவர்கள் இந்த வழக்கில் இவர் குண்டர் சட்டத்தில் போட்டது வந்து தவறு. என்ன காரணம்னா, குண்டர் சட்டத்தில் உத்தரவில் இவர் மேல் ஏற்கனவே போடப்பட்ட நான்கு வழக்குகளை பற்றி காமிக்கலை. பொதுவாக குண்டர் சட்டத்தில் போட்டனா அவர் வந்து அவர்னால் அந்த சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படணும், ஏற்கனவே அவர் பேரில் ஒரு மூணு வழக்கு நிலுவையில் இருக்கணும் இப்படிங்கிறத இன்னும் சில கண்டிஷன்லாம் இருக்குது. அதில் வந்து இந்த வழக்கு நான்கு வழக்குகள் உள்ளே இருக்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்லலை. அதனால் இந்த வழக்கு வந்து சட்டத்துக்கு புறம்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி இதை இந்த உத்தரவை போடுறாங்க. இதே சமயத்தில் உயர்திரு பாலாஜி அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அரசிடமிருந்து பதில் மனு வந்த பிற்பாடு இந்த வழக்கிற்கான அந்த ஆட்கொணர்வு இருக்கும் மனுக்கான ஒரு உத்தரவை போடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க இருக்கும்போது இது மாதிரி இருவேறு பரப்பட்ட இருவேறு தரப்பினருக்கும் ரெண்டு வித்தியாசங்கள் ஒப்பீனியங்கள் உள்ள தீர்ப்பாக இருக்கனால இதை மூன்றாம் நப மூன்றாம் நீதிபதி அவர்களுக்கு இதை பரிந்துரை செஞ்சுருக்காங்க. இப்போ இது மூன்றாம் நீதிபதிகள் என்ன சொல்கிறாங்களோ அது அதுதான் நமக்கு சரியாக இருக்கும். ஆனால் இதுக்கிடையில் உயர்திரு ஜிஆர் சுவாமிநாதன் அவர்கள் தன்னுடைய உத்தரவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னைக்கு இது சம்பந்தமாக இன்ஃப்ளூயன்ஸான நபர்களிடமிருந்து எனக்கு கா கால் வருது, அதனால் இதை இன்றைக்கே நம்ம அதை வந்து முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உத்தரவு போடுறாங்க. அந்த இன்ஃப்ளூயன்ஸான நபர்கள் உண்மைக்குமே வந்து அவங்கள கால் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய தவறான செயலாகும். ஒரு நீதிபதியிடம் அந்த வழக்கு சம்பந்தமாக ஒரு அழுத்தத்தை கொடுப்பது என்பது அரசு தரப்பிலோ அல்லது அரசாங்கம் சார்ந்த தரப்பிலோ அதிகாரி தரப்பிலோ செய்வது வந்து மிகப்பெரிய தவறு. அந்த மாதிரி செஞ்சுருந்தாங்கன்னா அது நிச்சயமாக கண்டிக்கத்தக்கது. ஐயா நீதிபதி ஜிஆர் சுவாமிநாதன் அவர்கள் இதுக்கு முன்னாடிக்கு கொடுக்கப்பட்ட வழக்குகளும் அவர் எந்த எப்படி இருந்தாலும் சரியான தீர்ப்பு தான் சொல்வார் அப்படிங்கிறத மக்கள் எல்லாருமே அறிந்தது. அவர் சுயமாக எடுத்து அந்த வழக்கை விசாரித்தாலும் அவருக்கு அந்த வழக்கு வந்து அதன் மூலமாக ஒரு உத்தரவை போட்டாலும் அவர் மிகச் சரியாக தான் நடந்துக்கிறார் அப்படிங்கிறத மக்கள் பொதுவாகவே அறிந்திருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த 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 மாதிரி ஒரு ஒரு வழக்கு சம்பந்தமாக சவுக்கு சங்கர் செஞ்சது தப்பா ரைட்டா அப்படிங்கிறதெல்லாம் விஷயம் வேறு. அவரை வந்து ரீட்டைன் பண்ணணும், அவரை வந்து உள்ளே வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியா இல்லை அவரை வெளியில் விடணுமோ ஏதோ எந்த ஒரு காரணத்துக்காகவும் நீதியரசரை தொடர்பு பண்ணுறது நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய தவறான செயல். இதன் மேலே அரசு வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய தாழ்மையான கருத்து. இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து பார்ப்பதற்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.